அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأنزلنا من السماء ماء مباركا. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صيبا نافعا. وإلى قال: اللهم حوالينا ولا علينا، كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் ஒன்றாம் என்றாகட்டுமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க அந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருள்கின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் நியமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்லக்கூடிய மழை ஒவ்வொரு வருஷமும் அக்டோபரில் ஆரம்பித்து டிசம்பரினுடைய இறுதி வரைக்கும் இந்த மழை வருஷத்தில் பெய்யக்கூடிய மழையினுடைய அளவில் நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து இந்த வடகிழக்கு பருவமழை தான் நம்ம தமிழகத்துக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குது. மற்ற மழைகளை கம்பேர் பண்ணும் பொழுது, தொடர்புபடுத்தி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து அதிகமாக அதே அளவில் பயனுள்ள மழையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் தஆலா இந்த மழையின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கின்றான். இது மூலமாக அரசாங்கம் பல்வேறு முன்னெடுப்புகள், பல்வேறு நகரங்களில் வெள்ள நீர், மழை நீர் சம்மந்தப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நிறையா இன்னும் வலுப்பெறும் அப்படின்ற மாதிரியெல்லாம் செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது வெறும் ஒரு வானிலை செய்தியாக, ஒரு சர்வசாதாரணமான ஒரு ஒரு கிளைமேட் ஒரு நிகழ்வாக அல்லது சூழ்நிலை தட்பவெட்ப நிலையினுடைய ஒரு மாறுதலாக பிற நபர்கள் கடந்து செல்லலாம். ஆனால் ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும், மழை நீர் குறித்தும் அல்லாஹு தாலாவினுடைய அற்புதங்கள், அதற்கு பின்னால் அல்லாஹ் நிகழ்த்தக்கூடிய அந்த விஷயங்கள் குறித்தும் சிந்தித்து பார்க்க வேண்டியது ஒரு முஸ்லிமினுடைய ஒரு தலையாய கடமை. மழை நீரை பொறுத்த வரைக்கும் குர்ஆனினுடைய பார்வையில் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் தெரியும், எல்லா உயிரினங்களுக்கும், எல்லா மனிதன் உட்பட விலங்குகள், பறவைகள் எல்லாத்துக்குமே அடிப்படை ஆதாரமாக அவங்களுடைய உணவினுடைய அடிப்படை ஆதாரமாக இருப்பது அப்படின்றது வந்து நீர், குறிப்பாக மழை சம்பந்தப்பட்ட நீர். அந்த மழை குறித்து அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லும் பொழுது இரண்டு வசனங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் வசனம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லும் பொழுது வஃபி ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன், வானத்தில் உங்களுடைய ரிசுக்கை நான் வைத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா சொல்றான். இன்னொரு வசனத்துல பார்க்கும் பொழுது அல்லாஹ் தாலா குர்ஆன்ல நாம் மழை நீரை இறக்குகின்றோம் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கை நாம் இறக்குகின்றோம் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இரண்டு வசனங்கள்ல சொல்றான். அந்த இரண்டு வசனங்களையும் தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது அல்லாஹ் தாலா இறக்கக்கூடிய இந்த மழை நீர் தான் ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கும் அவர்களுடைய ரிசுக்கினுடைய ஜீவாதாரத்தினுடைய அடிப்படையாக இருப்பது மழை நீர். குர்ஆன்ல அல்லாஹ் தாலா நிறைய படைப்பினங்கள் குறித்து அல்லாஹ் தாலா சொல்லியிருப்பான். மனிதர்களை படைத்திருக்கின்றோம், பறவைகளை படைத்திருக்கின்றோம், விலங்குகளை படைத்திருக்கின்றோம், இரண்டு கால்களால், நான்கு கால்களால், அதே போன்று தங்களுடைய உடலினால் ஊர்ந்து செல்லக்கூடிய விலங்கினங்கள் எல்லாத்தையும் நாம படைச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் உயிருள்ள ஒவ்வொரு பொருட்களையும் அல்லாஹ் தஆலா வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை, உயிருள்ள பொருட்கள் அனைத்தையும் படைத்திருக்கின்றேன், அந்த படைப்பினுடைய ஆதாரங்கள் எல்லாம் அதை நீரிலிருந்து படைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப படைப்பினுடைய ஆதாரமாகவும் படைப்பினங்களினுடைய உணவுகளினுடைய வாழ்வாதாரத்தினுடைய அடிப்படையாகவும் இருப்பதுதான் இந்த மழைநீர். இது குறித்து நாம் ஏன் சிந்திக்கணும்? மழைநீர் குறித்து சாதாரணமாக வானத்திலிருந்து பூமியில பெய்யக்கூடிய ஒரு மழைநீர் சீசனுக்கு பெய்யக்கூடியது. இது குறித்து நாம ஏன் சிந்திக்கணும்? இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதெல்லாம் குறித்து பேசுவதற்கான காரணம் என்ன என்கின்ற ஒரு கேள்வியினுடைய பின்னணியில நாம விளங்கிக்கணும். அல்லாஹு தாலா ஆரம்பத்துல பூமியை படைச்சான். பூமியை படைக்கும் பொழுது ஃபதஹர்ரகத், பூமி நிலையாக நில்லாமல் அசைந்து கொண்டிருந்தது. அப்போ அல்லாஹு தாலாட்ட மலக்குமார்கள் சொன்னார்களாம், யா அல்லாஹ், இந்த பூமி அதை நிலையாக இல்லாமல் அசைந்து கொண்டிருக்கிறது ரப்பே அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா உடனே என்ன செஞ்சான்? மலைகளை படைத்தான். மவுண்டெயின் சொல்லக்கூடிய மலைகளை அல்லாஹு தாலா பூமியில படைத்தவுடன் பூமி அப்படியே அசையாம அப்படி நின்றுச்சு. அப்போ மலக்குமார் அஜிபத்தில் மலாயிகா, மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்களாம், பூமியை விட ரொம்ப கடினமான அஷத்தல் ஹல்கி, ரொம்ப கடினமான படைப்பை படைத்திருக்கிறாய் இறைவா, இதை விட வேற ஏதாச்சும் கடினமான படைப்பு இருக்குதா அப்படின்னு அல்லாஹு தாலாட்ட மலக்குமார்கள் கேட்கும் பொழுது, அப்ப ஆம், நான் படைத்திருக்கின்றேன் அப்படின்னு அல்லாஹு தாலா இரும்பை அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு காண்பித்தான். இரும்பு மலையை உடைக்கக்கூடியது. அப்ப அந்த இரும்பை பார்த்தவுடன் மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், எவ்வளவு கடினமான படைப்பு, மலையை படைச்ச அந்த மலையை உடைக்கக்கூடியதா அந்த இரும்பு இருக்குது அப்படின்னு மலக்குமார்கள் ஆச்சரியத்தோடு அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்ட பொழுது, அப்ப அல்லாஹு தாலா இதை விட அஷத்தல் ஹல்கி, இதை விட சிறந்த படைப்பு ஒன்று இருக்கிறது அப்படின்னு அல்லாஹு தாலா அந்த நெருப்பை காண்பித்த பொழுது நெருப்பு இரும்பை உருக்கக்கூடிய தன்மையுடையது. அப்ப மலக்குமார்கள் கேட்ட ஆச்சரியப்பட்ட அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ், மலை கடினமான படைப்பு, அதை உடைக்கக்கூடிய இரும்பு அதை விட கடினமானது, அப்ப அந்த இரும்பை உருக்கக்கூடிய நெருப்பு எவ்வளவு கடினமானதாக இருக்கும் அப்படின்னு மலக்குமார்கள் ஆச்சரியத்தோடு, அல்லாஹ், இதை விட கடினமான படைப்பு எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹு தாலா தண்ணீரை காண்பித்தான். தண்ணீர் நெருப்பை அணைக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அப்ப மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டார்களாம். அப்படியே மலை, இரும்பு, நெருப்பு, இந்த நெருப்பை அணைக்கக்கூடிய நீரை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். அதுக்கும் மேல சிறந்த படைப்பு இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆம், காற்றை, அந்த நீரை அசைந்து செல்லக்கூடிய, அந்த நீரை அசைய வைக்கக்கூடிய காற்றை நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக மலக்குமார்களும் அல்லாஹும் பேசிக்கொண்ட விஷயத்தை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள். அப்ப அல்லாஹு தஆலா படைத்த அந்த படைப்பினங்களுடைய தர வரிசையில கடைசியாக பார்க்கும் பொழுது நீரும் காற்றும். அப்ப அந்த நீரும் காற்றும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழல் தான் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய மழை.
மழையை நாம சர்வசாதாரணமாக பார்க்கின்றோம். அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் பிகதர், ஒவ்வொரு மழை துளியின் ஊடாகவும் அல்லாஹ் தாலா இறக்குகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மழை துளி அது எந்த இடத்தில் சேர வேண்டும், அந்த மழைத்துளியின் வழியாக யார் எப்படிப்பட்ட பலனை அடைய வேண்டும் என்று அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மழைத்துளியின் ஊடாகவும் ரப்புல் ஆலமீன் அந்த மழைத்துளியினுடைய தேவையை, அந்த மழைத்துளியினுடைய பயனை உலகம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மழைத்துளியினோடும் அல்லாஹ் தாலா ஒரு மலக்கை இறக்குகிறான் அப்படின்னு நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மழைத்துளி அது எந்த பூமியில போய் படணும், அதன் மூலமாக என்ன பிரயோஜனம் அடைய வேண்டும் என்பதை முதற்கொண்டு அல்லாஹ் தாலா நிர்ணயித்து மழைத்துளியை ரப்புல் ஆலமீன் பூமிக்கு இறக்குகின்றான். அந்த மழை குறித்து நாம கொஞ்சம் அதிகமாக சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ விஞ்ஞானங்கள் முன்னேறிவிட்ட சூழல்ல எல்லா விஷயங்களையும் செயற்கை நுண்ணறிவு மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஞ்ஞான முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய நாம் எவ்வளவோ சாதனங்கள் கண்டுபிடித்தாலும் இன்னும் செயற்கையாக மழையை வானத்திலிருந்து இறங்குவது போன்று எல்லா ஊட்டச்சத்துக்களும் எல்லா விதமான சிறப்புகளும் அடங்கியிருக்கின்ற அந்த மழையை உருவாக்குவதற்கு இன்னும் கருவிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏன்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தான அல்லாஹ்வினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மழை இறங்குவது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஐந்து விஷயங்கள் அவனுக்கு மட்டும் தெரிந்ததாக ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். ஐந்து விஷயங்கள் அல்லாஹ் தஆலாவுக்கு மட்டுமே தெரியும், உலகத்தில் வேறு யாருக்கும் தெரியாத விஷயங்களாக குர்ஆனில் சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த ஐந்தில் ஒன்றை வயுனஸிலுல் கைஸ், மழை எப்பொழுது இறங்கும் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலாவுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். இன்னைக்கு வானியல் வானிலை ஆய்வாளர்கள் சொல்லலாம், அவர்கள் சொன்ன எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் பொய்ப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மழை வரும், கடுமையான மழை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு நிறைய செய்திகளை பார்த்திருப்போம். அந்த செய்திகள் அப்படியே காற்றோடு காற்றாக கரைந்து சென்றுவிடும். அவங்க சொன்ன மாதிரியான மழை இருந்திருக்காது. திடீர்னு எதிர்பார்க்காத சூழல்ல திடீர்னு மழை கொட்டி தீர்க்கும். இது என்ன காரணம்? இந்த செய்தியின் ஊடாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், மழை எப்பொழுது இறங்கும் என்பதை முழுக்க முழுக்க அல்லாஹ் தாலா மட்டுமே அறிந்தவன். யாருக்குமே தெரியாது எப்பொழுது எப்படி மழை இறங்கும் என்பதாக. ஒவ்வொரு தடவையும் நாம் நீரை அருந்துகின்ற பொழுது குர்ஆன்ல அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை கட்டளை இடுகிறான் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நம்ம மீது ஃபர்ல். குர்ஆனில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஃபர்ல். அப்ப அல்லாஹ் தாலா நிறைய விஷயங்களை குர்ஆன்ல சொல்லியிருக்கான். நம்மளை பொறுத்த வரைக்கும் கடமைகளை ஐந்தாக நாம் சுருக்கி விட்டோம். ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் தாலா கட்டளையிட்டு இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நம் மீது கடமைதான். அப்படிப்பட்ட விஷயத்துல ஒண்ணுதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல நம்மளை பார்த்து கேட்பான், அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்க டெய்லி குடிக்கிறீங்களே, அந்த தண்ணீரை நீங்கள் பார்க்கவில்லையா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். வானத்திலிருந்து நீங்கள் பருகக்கூடிய தண்ணீரை நீங்கள் கொண்டு வந்து பூமிக்கு இறக்கினீர்களா அல்லது அதை நாம் இறக்குகிறோமா என்று அல்லாஹ் தாலா நம்மை பார்த்து சிந்திக்குமாறு அல்லாஹ் தாலா ஒரு கேள்வியை கேட்கின்றான். குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக ஒவ்வொரு தடவையும் நாம் நீர் அருந்துகின்ற பொழுது நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரினுடைய பின்னணியில் இருக்கின்ற வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மழை நீர் குறித்தும் சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் நமக்கு கட்டளையிடுகின்றான். ஏன்னா மழை என்பது எந்த அளவிற்கு அல்லாஹ் தாலாவினுடைய ரஹ்மத்தாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த மழை, அந்த மழையின் மூலமாக நாம் பயன்பெறுகின்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹுவோடு தொடர்பு படுத்தி பார்க்காமல் இருந்த சமூகங்கள் அனைத்து சமூகமும் அழிந்ததாக குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்லுவார். குர்ஆனில் முன் சென்ற சமுதாயத்தினுடைய நிறைய வரலாறு உண்டு. அதுல ஒரு சமுதாயத்தினுடைய வரலாறு அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது அவர்களுக்கு நாம் மழையை இறக்கி கொடுத்தோம், அந்த மழையின் மூலமாக பூமியில் இருக்கக்கூடிய நீர்வள ஆதாரத்தை நாம் மேம்படுத்தி கொடுத்தோம், எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு இந்த மழையின் மூலமாக. ஆனா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த மக்கள் அல்லாஹ்வினுடைய அருள்கொடை என்பதை, அந்த மழை அல்லாஹ்வினுடைய ரஹ்மத், அல்லாஹ்வின் மூலம் கிடைக்கக்கூடிய அருள்கொடை என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். அதனால் அந்த சமுதாயத்தை அழித்தோம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகின்றார். இப்ப நாம சர்வசாதாரணமா பார்க்கக்கூடிய மழை சில நேரங்கள்ல நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது அமையல் அப்படின்னு சொன்னா, அல்லது நாம் ஏதாச்சும் ஒரு திட்டமிட்ட செயல் அந்த மழையின் மூலமாக தடைபடுகின்ற பொழுது மழையை திட்டக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். குர்ஆன்ல ஐந்து விஷயங்களை அல்லாஹ் தாலா பரக்கத்து பொருந்தியதுன்னு சொல்றாங்க. ஐந்து விஷயங்களை அல்லாஹ் தாலாவே இதுவெல்லாம் பரக்கத்து பொருந்தியது என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மழை நீரை குறித்தும் அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது அன்சல்னா மின ஸமாஇ மாஅ முபாரகா, இந்த மழை நீர் இது பரக்கத்து பொருந்திய நீர் என்று அல்லாஹ் தாலா சொல்லி தருகின்றான். மழை நீர் குறித்து அல்லாஹ் தாலா சொல்லும் போது அது ரஹ்மத் என்று அல்லாஹ் தாலா, அது சுத்தமான தண்ணீர் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். ரிபாத்துல் குலூப், உங்களுடைய இதயங்களை பலப்படுத்தக்கூடியது. பத்ரினுடைய யுத்த காலத்துல அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் அவர்களுடைய இதயங்கள் வலுப்பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா அவர்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தது அந்த மழை. இப்ப மழை என்பது ஒரு மற்ற நபர்கள் பார்க்கிறது மாதிரி ஒரு சாதாரண ஒரு கிளைமேட் சேஞ்சாக பார்க்காமல் ஈமானிய தொடர்போடு நாம் நம்ம நமக்கு முன்னால் பெய்யக்கூடிய அந்த மழையை தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். காரணம், நம்மளுடைய வாழ்க்கையில, முஸ்லீம்களுடைய வாழ்க்கையில மட்டும் மழை அப்படின்றது வந்து மறுமை வரை தொடரக்கூடிய விஷயம். அல்லாஹ் தஆலா உலக நாள் எல்லாமே அழிந்து போனதற்கு பின்பு மனிதர்களை அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கபரில் இருந்து எழுப்புவதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, உலகத்தில் ஒரு மழையை அனுப்புவான்.
மறுமை வரை தொடர்புடையது அந்த மழை நம்மளுடைய வாழ்க்கை, முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில. அப்ப உலகம் முழுவதும் அழிந்ததற்கு பின்னால் மனிதர்களை கபரில் இருந்து எழுப்புவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒரு மழையை அனுப்புவான். கமா யன்பித்துல் நபாத், எப்படி ஒரு விதையிலிருந்து ஒரு செடிகள் முளைத்து கிளம்புமோ அதே போன்று அனைத்து கபறுகளிலிருந்தும் மனிதர்கள் அப்படியே செடிகளை போன்று முளைத்து எழுந்து அல்லாஹ் தஆலா அவனுடைய அந்த மஹ்ஷர் மைதானத்திற்கு செல்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப அந்த மழை அப்படின்றது வந்து மறுமை வரைக்கும் நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கணும். அல்லாஹ்வினுடைய குதிரத்தை விளக்கக்கூடியது இந்த மழை. சில நேரங்கள் அல்லாஹ்வினுடைய குதிரத்து அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயம் இருக்கும், அதை அல்லாஹ் தாலா நாடினால் அந்த விஷயத்தை மக்களுக்கு ஆக்கப்பூர்வமானதாகவும் ஆக்குவான். அதே நேரத்தில் அதே விஷயத்தை வைத்து அல்லாஹ் தாலா அந்த மக்களை அழிப்பதற்கும் காரணமாக அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா ஆக்குவான். மழை என்பது அல்லாஹ்வினுடைய குதிரத். சில நேரங்களில் விவசாயத்திற்கு பெரும்பாலான நபர்களுக்கு பயன் தரக்கூடிய மழை சில நேரங்களில் அது முழுக்க முழுக்க அவர்களுக்கு அவர்கள் நம்பியிருக்கக்கூடிய அந்த தொழில்களுக்கெல்லாம் அழிவாக ஆகிவிடலாம். ஆது சமூகத்தினர்கள் ஆது சமூகத்தினர்களுடைய அந்த வரலாறை நாம் படித்து பார்க்க வேண்டும். ஆது சமூகத்தினர்கள் அல்லாஹ் தஆலாவுக்கு மாறு செய்து வாழ்ந்தார்கள். அப்ப கொஞ்ச நாள் அவங்கள்ட்ட கடுமையான பஞ்சம், ஆது சமூகத்தினர்கள்ட்ட சாப்பிட உணவு கூட கிடையாது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த பழமாறாக ஆறில முஸ்தகபில அவுதியத்தை, சரி மழை வந்தா நாம கொஞ்சம் பஞ்சத்திலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஆது சமூகத்தினர்கள் நினைத்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில அவங்க ஊருக்கு வெளிப்புறமா என்ன ஆகுதுன்னு சொன்னா கருநிற மேகங்கள் எல்லாம் ஒன்று கூடுது. அப்ப அந்த மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க, ஆறில முஸ்தகபில அவுதியத்தகும், ஸோ இந்த கருமேகம் வந்துருச்சு, அதை ஆறில முன் திருனா இதோ இந்த மேகங்கள் எல்லாம் நமக்கு மழையை தரப்போகிறது என்று எல்லா மரங்களும் என்ன செஞ்சாங்கன்னா போய் அந்த மேகத்துக்கு கீழே போய் நின்றுட்டாங்க. நமக்கு மழை வரப்போகுது, மழையின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பஞ்சம் நீங்க போகுது அப்படின்ற ஆசையில அந்த மேகத்திற்கு கீழ் போக கீழே போய் அந்த சமூகத்தினர்கள் நின்றார்கள். நின்று அப்படியே அந்த சமூகத்தினர்கள் அழிக்கப்பட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி தர்றான். அப்ப அல்லாஹ்வினுடைய குதிரத்தாக இந்த மழையை நாம் பார்க்க வேண்டும். நூஹ் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தை அழிப்பதற்கு அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தது இந்த மழையை தான். பல நாட்கள் அல்லாஹ் தஆலா வானத்தினுடைய கதவுகளை அல்லாஹ் தஆலா திறந்து விட்டான். மழை என்பது ஒரு சாதாரண ஒரு காரியமாக கடந்து சென்று விடாமல் அதனுடைய பின்னணியில அல்லாஹ்வினுடைய ஆற்றல் இவ்வளவு இருக்குது.
சில நேரங்களில் ஆக்கபூர்வமானதாகவும் அழிவிற்காகவும் இந்த மழை காரணமாக அமைவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நாம குர்ஆனையும் ஹதீஸையும் கொஞ்சம் புரட்டுகின்ற பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியுது. சில நேரங்களில் மழை பெய்யாமல் மழை பெய்யாமல் எப்படி பஞ்சம் ஏற்படுகின்றதோ அதே போன்று அளவுக்கு அதிகமாக மழை பெய்தும் சில நேரங்களில் பஞ்சம் ஏற்படலாம். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பஞ்சம் மழை பெய்யாமல் அல்லது மழை அதிகமாக உங்களிடத்தில் பெய்து பஞ்சம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்றத ஹதீஸ்கள்ல நாம பார்க்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஐந்து பாவங்கள் இருக்குது. இந்த ஐந்து பாவங்களின் மூலமாக உங்களுடைய சமூகம் அழிவை நோக்கி செல்லும். அதுல ரெண்டு பாவம், ஒண்ணு என்னன்னு சொன்னா நில அந்த அளக்கிற அந்த விஷயத்துல ஒரு சமூகம் மோசடி செய்கிறது என்று சொன்னால் அந்த சமூகத்தில் அதிகமாக பஞ்சம் ஏற்படும். அளக்கிற அந்த விஷயத்துல ஒரு சமூகம் மோசடி செய்கின்ற பொழுது அந்த சமூகத்தில் அல்லாஹ் தஆலா பஞ்சத்தை ஏற்படுத்துவான். எந்த சமூகத்தில் ஜகாத்தும் சதகாவும் சரியான முறையில் நிறைவேற்றப்படவில்லையோ அந்த சமூகத்தில் அல்லாஹ் தஆலா மழையை நிறுத்துவான் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் இந்த ஹதீஸை கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா, அடியாறுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் ஒரு சமூகம் நிறைவேற்றாத பொழுது அந்த சமூகம் மழை இல்லாமல் அல்லது அதிகமாக மழை கொடுத்து அந்த சமூகம் பஞ்சத்திற்கு உள்ளாக்கப்படும் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த பாவங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மழை நமக்கு பயனுள்ள மழையாக இருக்க வேண்டும் என்றால் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும். முதல்ல மழையினுடைய ஒரு சில சுன்னத்துகளை நாம பின்பற்றணும். மழையினுடைய காலங்கள்ல மழை பெய்யக்கூடிய அந்த நேரத்துல நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய அமல்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு விஷயம், மழை வரும் பொழுது அந்த மழையை நாம் நம்மளுடைய காரியங்களுக்கான தடையாக பார்க்காம ஃபர்ஸ்ட் அந்த மழையை பார்க்கும் பொழுது இது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்று நம்முடைய ஆள் மனசுல நம்பணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சில நேரங்கள் தவிர்த்து பெரும்பாலான நேரங்கள்ல மழை பொழியும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்பதாக சஹாபாக்களுக்கு அடையாளம் காட்டியிருக்கின்றார்கள். அப்ப மழை பெய்யும் பொழுது இது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் அப்படின்னு நம்ம மனசுல நினைக்கணும். இரண்டாவதாக மழை பெய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்குவாயாக அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தஆலாட்ட துஆ செய்யணும். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, யா அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ள மழையாக எங்களுக்கு ஆக்கிடு அப்படின்னு நாம துஆ செய்யணும். ரெண்டாவது, இந்த மழையினுடைய பாதிப்பிலிருந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு ஜும்மாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று குத்துபா செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஒரு கூட்டம் வர்றாங்க, வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அரசூரல்லாஹ், எங்களுடைய கால்நடைகள் எல்லாம் பட்டினியால் வாடுகின்றன, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பஞ்சமா இருக்கு யா ரசூலல்லாஹ், அதனால அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் எங்களுக்கு மழைக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். குத்துபாவில் நின்றுக்கிட்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க. துவா செஞ்ச உடனே அந்த குத்துபா நிறைவு பெறுவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா மழை இறக்கிட்டான். ஹதீஸ்கள்ல வருது, சஹாபாக்கள் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது நனைந்து கொண்டே சென்றார்கள் மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மழை நீர் அவர்கள் மீது பட்டு தாடியின் வழியாக அந்த மழை நீர் எல்லாம் வடியக்கூடியதை நாங்கள் பார்த்தோம். உடனே அல்லாஹ் தஆலா மழை இறக்கிட்டான். உடனே ஊர்ல இருக்க பஞ்சம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னும் மழை நிக்கல, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அடுத்த வார ஜும்மாவினுடைய நாள் வரும் பொழுது எந்த கூட்டத்தினர்கள் மழைக்காக வேண்டி துவா செய்ய சொன்னார்களோ அந்த கூட்டத்தினர்கள் மீண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு தேவையான நீர் கிடைச்சிருச்சு யா ரசூலல்லாஹ், இந்த மழை இப்படியே தொடர்ந்தால் வெள்ளம் ஏற்படும் அபாயம் உண்டு யா ரசூலல்லாஹ்னு சொன்ன உடனே உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யாரா எங்களுக்கு போதும் இந்த மழை, இந்த மழை யாருக்கு தேவையோ அவர்களின் பக்கம் நீ திருப்பி விடுவாயாக என்று அந்த துவாவின் ஊடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பொழியும் பொழுது அதன் மூலம் ஏற்படுகின்ற தீங்கிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கின்றார்கள். இந்த துவாக்களை செய்யும நாஃபியா, பயனுள்ள மழையாக ஆக்கிவிடு ரப்பே, எங்களுக்கு போதுமென்ற மழை பொழிந்ததற்கு பின்னால் அதை யாருக்கு தேவையோ அவர்களின் பக்கம் திருப்பி விடு ரப்பே அப்படின்ற துவாக்களை அதிகமாக செய்வதோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் கருநில மேகங்களை காணுகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகம் சில நேரங்கள்ல நிறம் மாறும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும் பொழுது மழை பெய்யக்கூடிய கருநிற மேகங்கள் எல்லாம் மதீனாவுக்கு வருது. இப்ப சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு சரி மழை வரப்போகுது அப்படின்னு சந்தோஷத்தோடு இருக்கின்ற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகம் மட்டும் என்ன ஆகுதுன்னு சொன்னா கொஞ்சம் சிவக்கின்றது. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யார் சொல்றா எல்லாருமே மழை வரப்போகுதுன்னு சந்தோஷமா இருக்கிறாங்க, உங்களுடைய முகம் மட்டும் இப்படி மாறுது யார் சொல்லலாம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கும் பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதே போன்றுதான் ஆது சமூகத்தினர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ் இந்த மாதிரி கருநிற மேகங்களை அனுப்புகின்ற பொழுது சந்தோஷப்பட்டாங்க மழை வரப்போகுதுன்னு. ஆனா அதே நேரத்தில் அது அவர்களுக்கு வேதனையாக இருக்கும் என்பதை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். ஒருவேளை இந்த மேகத்தை அல்லாஹ் தஆலா என் சமூகத்தினுடைய அழிவிற்கு காரணமாக்கி வைக்கக்கூடும் என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்னாங்க. இப்போ மழை வரும் பொழுது முழுக்க முழுக்க இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதை தாண்டி இது போன்ற துவாக்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
மழை பெய்யும் பொழுது துவா கேட்கின்ற அந்த துவாக்களை தாண்டி நமக்கு என்ன தேவையோ அதை மழை பொழிகின்ற பொழுது துவாவாக அல்லாட்ட கேட்கலாம். மழைக்காக துவா செய்கிறது வேற, மழை பொழிகின்ற பொழுது நம்மளுடைய தேவை அல்லாஹ் தாலாட்ட கேட்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இரண்டு நேரங்கள் உண்டு. அந்த இரண்டு நேரங்களில் கேட்கக்கூடிய துவா லா துரத்தானி, ஒரு பொழுதும் அல்லாஹ் தாலாவால் மறுக்கப்படுவது கிடையாது. இரண்டு நேரங்களில் கேட்கப்படக்கூடிய துவா உங்களுக்கு கபூலியத்தை பெற்றுத்தரும். ரெண்டு நேரத்தில் நாம என்ன துவா செஞ்சாலும் அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சிருவான். அதுல முதல் நேரம் இந்த நிதாய், தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லுகின்ற பொழுது நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்கின்றான். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைந்த நுசூலில் மதர், மழை இறங்குகின்ற பொழுது, மழை பெய்யும் பொழுது எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அந்த துவாவை கபூல் செய்கிறான் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு. காரணம், அது மலக்குமார்களோடு வருகையை ரஹ்மத்தாக இந்த உலகத்திற்கு அது கொண்டு வருகின்றது. அதனால அந்த நேரத்தில் நீங்கள் எந்த துவாவை செய்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாவை கபூல் செய்வான் அப்படின்னு நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப மழை பொழிகின்ற பொழுது முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கம் நிறைய வழிகாட்டுதலை, துவாக்கள், சுன்னத்தான நடைமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. இப்போ இந்த பருவகால சூழ்நிலையில அதிகமாக மழையை எதிர்கொள்கின்ற நாம் முழுக்க முழுக்க இறை சிந்தனையோடு இந்த பருவ காலத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும். துவாக்களோடும் சுன்னத்தான நடைமுறைகளோடும் அல்லாஹு தாலா இந்த பருவ காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை தொழ.